ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன தன்னம்பிக்கை கதை சொல்லலான்னு. ஒரு முயல் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்ததாம். முயல் என்ன செய்யும் பாவம்? ஒரு பக்கம் வேடன் விரட்டுகிறான், இன்னொரு பக்கம் நாய், மறுபக்கம் புலி என எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்துகிறார்கள். சரி, இனி நாம் வாழ தகுதியற்ற விலங்கு என்று முடிவெடுத்து பின்னர் எப்படியெல்லாம் தற்கொலை செய்து கொள்ளலாம் என சிந்தித்து இறுதியாக குளத்தில் தற்கொலை செய்து கொள்வோம் என்று எண்ணி குளத்திற்கு சென்றதாம் முயல். அப்போது முயலின் வருகைக்கு அஞ்சி அங்கு குளத்தின் கரையில் இருந்த தவளைகள் குளத்துக்குள் தாவின. அதை கண்ட முயல் சிந்தித்தது, அட, நம்மையும் பார்த்து பயப்பட இந்த உலகில் உயிரினங்கள் உள்ளனவே என்று ஆச்சரியப்பட்டு தன் தற்கொலை முடிவை மாற்றிக்கொண்டு தைரியத்தை வரவழைத்து கொண்டு தன்னம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்ததாம். தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட வலிமையான மனம் வேண்டும். அவ்வளவு வலிமையான மனம் இருந்தால் நாம் ஏன் மாய்த்து கொள்வது பற்றி என்ன வேண்டும்? வாழ்ந்துதான் பார்ப்போமே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.